என்ன சுந்தரேசா, 2 வாரமாக வாக்கிங் வரல, உடம்புக்கு முடியலையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை வரதா. பையன் மருமக பேத்தி அமெரிக்காலேருந்து வந்திருக்காங்க, நாளைக்கு கிளம்புறாங்க. பேத்தி ஒரே அட்டகாசம், நல்லா பொழுது போச்சு. வீட்டுக்கு வா வரதா, முடிஞ்சா நாளைக்கு அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் என்றார் சுந்தரேசன். தாத்தா தாத்தா, உங்கள் ஃப்ரெண்டு வரதன் தாத்தா வந்திருக்காங்க, வாங்க வெளியே என்றாள் பேத்தி. வரதா வா வா உட்காரு. ராகுல் பிரீத்தி கொஞ்சம் இங்கே வாங்க, இவர் தான் என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் வரதன், வாக்கிங்கில் பழக்கம். வரதா இவ தான் சொன்னேனே என் பேத்தி மகாலட்சுமி, பயங்கர சுட்டி என்றார். தெரியும், எங்கள் இன்ட்ரோடக்ஷன் முடிஞ்சது. வணக்கம் தம்பி, நல்லா இருக்கியாமா? இவர் மட்டும் கேட்டார். வாக்கிங் ஃப்ரெண்டு எல்லாம் வாக்கிங்கோட இருக்கணும், வீட்டுக்கெல்லாமா கூட்டிகிட்டு வருவார் உங்கள் அப்பா, விவஸ்தையே இல்லையா? இந்த பெருசும் கையை வீசிட்டு வந்துருச்சு. அமெரிக்காலேருந்து வந்திருக்காங்கன்னு தம்பட்டம் அடிச்சிருப்பார் இவர், ஏதாவது கிடைக்கும்னு வந்திருப்பார் அவரும் என்றாள் அவள். சுந்தரேசா நான் கிளம்புறேன், உங்கள் வீட்டில் சூழ்நிலை சரியில்லைன்னு தோணுது என்றார் வரதா. சாரி வரதா, கொஞ்சம் வெயிட் பண்ணு, இதோ வர்றேன் என்ற சுந்தரேசன். என்னம்மா இப்படியா பேசுவ? ராகுல் இப்போ தான் 2 வருஷமாக அமெரிக்காவில் இருக்கான். இவரோட பையன் 18 வருஷமாக அமெரிக்கா தான், க்ரீன் கார்டு ஹோல்டர், சொந்தமாக பங்களாவே இருக்குது அவங்களுக்கு. அவர் ஒன்றும் கையை வீசிட்டு வரல. மகா பாக்கெட்டில் பாரு, பெரிய சாக்லேட் பார், அவர் கொடுத்தது தான். உங்கள் ஊர் சாக்லேட் தான் சாப்பிடணும்னு நீ மிரட்டி வச்சிருக்கியா, அதான் வெளியே எடுக்காமல் வச்சிருக்கா. நீ பிறந்து வளர்ந்த ஊரா இது? பொழைக்க போன இடம்தானே. அமெரிக்கானா 2 கொம்பா முளைச்சிடும். சின்ன பசங்க மனசில் எதுக்கு இந்த வயசுலேயே வன்மத்தை விதைக்கிறீங்க? சேட்டஸுங்கிறது பணத்தில் இல்லை, மனசில். போய் சாரி கேளு என் ஃப்ரெண்டு கிட்ட என்றான். குற்ற உணர்ச்சியால் வெளியே வந்த Preethi, sorry uncle, extremely sorry, கொஞ்சம் இருங்க காஃபி தரேன் என்றான். பரவாயில்லம்மா, என் பையனும் அடுத்த வாரம் வர்றான் என்று சொல்லிக்கொண்டு இருக்கும்போதே சொர்க்கமே என்றாலும் என்ற காலர் டியூன் ஒலிக்க வரதன் மொபைலை எடுத்து பேசினார். இதோ வந்துட்டேமா என்று சொல்லியபடி நடையை கட்டினார்.